வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தோன்னா மேட்டூரில் இருக்கோம், கொளத்தூர்ன்ற ஏரியா. கரெக்டாக பார்த்தோன்னா நமக்கு எங்கே இருக்கோம்னா டேமை ஒட்டி இருக்கோம். இது வந்து டேம்லேருந்து வரக்கூடிய அந்த லீக்கேஜ் வாட்டர், குளம் குளம் இது இது வரைக்கும் குளம் இருக்குது. கரெக்டாக குளத்துலேருந்து இன்னொரு ஐம்பது மீட்ரு, அவ்வளோதான். ஐம்பது மீட்ரு இருக்காது. பக்கத்தில் வந்து இந்த ஃபீல்டு வாழை மரம் பார்க்குறோம். கதலி கதலி வாழை வந்து பார்த்திங்கன்னா காய் ஊறுறதுக்காக, இப்போ காய் பெருசாக ஊக்க வேணும்னு கேட்டிருக்காங்க. காய் ஊறுறதுக்காக நமக்கு ஆர்கானிக் ஊசி மூலிமா மருந்து வந்து இப்போ கொடுத்துட்ருக்கோம். இது வந்து ஆல்ரெடி ஈன வாழை. இதோட அடுத்த அடுத்த மாதம், இதுக்கு முன்னாடி இதுக்கு அடுத்து போட்ட மாதத்தோட வாழை வந்து மேல் வயலில் இருக்குது. நான் அதுவும் உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். இப்போ எல்லாமே மேக்ஸிமம் ஈனிடுச்சு, அடுத்து வெட்டுற ஸ்டேஜு. ஸோ இதுக்கு ஒரு டோஸும், அதே போல் இதுக்கு முன்னாடி இதுக்கு அடுத்த மாதம் போட்ட ஒரு வாழை டோஸ் இருக்குது. அதுவும் வந்து அடுத்த ஃபீல்டு பக்கத்தில் இருக்குது. நான் அதுவும் உங்களுக்கு காமிக்கிறேன்.